ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்தின் இரண்டாவது நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அப்படியே நிறைவேற்றுவாராக. நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அவருடைய வாக்குத்தத்தத்தை பற்றி கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 சாமுவேலின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இப்போதும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியம். தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர். ஆம் பிரியமானவர்களே, தேவனின் வார்த்தைகள் சத்தியமானது, அது நித்தியமானது, அது நிரந்தரமானது, நிச்சயம் நிறைவேறக்கூடியது. ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தின் முதல் நாளிலும் வருஷத்தின் முதல் நாளிலும் தேவன் வாக்குத்தத்தமான வார்த்தைகளை கொடுத்து நம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிறார், உற்சாகப்படுத்துகிறார், தைரியம் உண்டாக்குகிறார். வாக்குத்தத்தத்தின் நோக்கமே நம்முடைய கடின சூழ்நிலையை லகுவாக்குகிற ஒரு வழியை நான் காண்பிப்பேன் என்று ஆண்டவர் பேரில் நமக்குள்ள விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவதுதான். மெய்யாகவே ஆண்டவருடைய வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிறபடினாலே அது கட்டாயம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். நேற்றைய தினத்திலே கூட நீங்கள் பெற்ற ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நிச்சயம் உங்கள் துக்கத்தை மாற்றியிருக்கும். உங்கள் வேதனையிலிருந்து உங்களை வெளியே வருவதற்கு ஏற்ற பாதைகளை உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கும். உங்களுடைய கண்ணீர், உன்னுடைய கவலை எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையாக்கி ஒரு உற்சாகத்தை, தேவன் பேரில் உங்களுக்கு இருக்கிற விசுவாசத்தை அது அதிகப்படுத்தி இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நல் விசேஷங்கள் தான் வாக்குத்தத்தம். அதாவது நன்மையான காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லி உங்கள் வேதனையிலிருந்து உங்களை திரும்பி எழும்பி வர பண்ணுவதுதான் வாக்குத்தத்தம். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி சொல்லுகிறார், ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் சத்தியமானவைகள், உமக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை, நீர் பெரியவராயிருக்கிறீர், இந்த நல் விசேஷங்களை உமது அடியானுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினீர் என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார். ஆம், அவனுடைய எதிர்கால காரியங்களை எல்லாம் ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரர் மூலமாய் அவனுக்கு தெரியப்படுத்தின போது அவன் மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து இந்த வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார். உங்களுக்கு கூட நேற்றைய தினத்திலே புதிய மாதத்திற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்ற வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாய் உங்கள் வாழ்க்கையில வெளிப்பட்டிருக்கும் என்று நான் ஆண்டவருக்குள் விசுவாசிக்கிறேன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வாக்குத்தத்தத்தை விசுவாசியுங்கள். அந்த வாக்குத்தத்தம் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். அதோடு கூட மகிமையான நல்ல பலனை உங்களுக்கு கொண்டு வரும். தேவனுடைய வல்லமையான வார்த்தை தான் எலியாவின் சோர்விலிருந்து அவனை வெளியே வர பண்ணினது. நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை அவனுக்கு கடந்து வந்தபோது அந்த வார்த்தை அவனை பலப்படுத்தினது. யோசபாத்தின் பயம் எப்படி நீங்கினது தெரியுமா? பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தை தான் அவனை தைரியப்படுத்தினது, தேவனை துதிக்க வைத்தது. இந்த காலை வேளையிலே கூட நேற்று நீங்கள் பெற்ற வாக்குத்தத்தம் சாதாரணமானதாக நினைத்து கொள்ள வேண்டாம். அது உங்கள் வாழ்க்கையை உருவாக்குகிறதாக இருக்கிறது. அது ஆவியாயும் ஜீவனுமாயும் நிறைவேறக்கூடியதாகவும் இருக்கிறது. தேவனிடத்திலிருந்து அது புறப்பட்டு வந்தபடியினாலே அவருடைய சித்தத்தை உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த நம்பிக்கையோடு, இந்த விசுவாசத்தோடு இந்த இரண்டாம் நாளை துவக்குங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்கள் ஆச்சரியமான வாழ்க்கைக்கு அடையாளமாக, அஸ்திவாரமாக மாறப்போகிறது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நல் விசேஷங்களை வாக்குத்தத்தமாய் வெளிப்படுத்துகிற தேவன், நேற்றைய தினத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்கள் அப்படியே நிறைவேற உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அதன் பேரில் நம்பிக்கையாயிருந்து உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஆமேன்.